சிலைகளை காணிக்கையாக ஏற்கும் தென்னம்பாக்கம் அழகுமுத்து ஐயனார். பொதுவாக வேண்டுதல்கள் நிறைவேறினால் அபிஷேகம் செய்வது, முடி காணிக்கை செலுத்துவதே வழக்கமாக உள்ளது. ஆனால் வேண்டுதல்கள் நிறைவேறினால் வண்ண வண்ண சிலைகளை காணிக்கையாக செலுத்துவதும் அக்காணிக்கைகள் லட்சக்கணக்கில் பெருகி வருவதும் அதிசய நிகழ்வுதானே? அந்த அதிசயம் நிகழும் இடம் புதுச்சேரி மாநிலத்தை ஒட்டி அமைந்துள்ள அழகுமுத்து ஐயனார் ஆலயமாகும். வாருங்கள், அந்த அதிசய ஆலயத்தை முழுமையாக அறியலாம். ஐயனார் வழிபாடு பழங்காலம் முதற்கொண்டே தமிழர்களிடையே இருந்து வரும் வழக்கமாகும். ஐயனார் தென்னிந்தியாவிலும் இலங்கையிலும் வணங்கப்படும் நாட்டுப்புற ஆண் தெய்வமாகும். தமிழ்நாட்டில் உள்ள பெரும்பாலான ஊர்களிலும் ஐயனாரை காவல் தெய்வமாக கொண்டாடுகின்றனர். சில ஊர்களில் ஐயனார் தனியாகவும், சில இடங்களில் பொற்கலை, பூரணை என இரு தேவியர்களுடனும் சேர்ந்தும் காட்சி தருவது வழக்கம். அந்த வகையில் புகழ்பெற்ற ஐயனார் ஆலயமாக விளங்குவது கடலூர் மாவட்டம் தென்னம்பாக்கம் கிராமத்தில் அமைந்துள்ள அழகுமுத்து ஐயனார் ஆலயம் மற்றும் அழகர் சித்தர் ஜீவசமாதி. பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பு வரை பெரிய வனப்பகுதியில் அமைந்திருந்தது இந்த ஐயனார் ஆலயம். அதன் பிறகு சுமார் ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு இங்கு ஒரு சித்தர் வருகை தந்தார். வந்தவர் இதே ஆலயத்திலேயே நிரந்தரமாக தங்கிவிட்டார். ஐயனாரை வழிபடுபவர்கள் இவரையும் வழிபட்டு நிற்க, இவர் தனது சித்து விளையாட்டுகள் மூலமாக பக்தர்களின் குறைகளை நல்ல முறையில் தீர்த்து வந்தார். ஒரு நிலையில் ஒரு திங்கட்கிழமை அன்று ஐயனார் ஆலயத்தின் பின்புறம் ஒரு கிணற்றில் இறங்கினார். இறங்கியவர் குளித்துவிட்டு மேலே வருவார் என்று பக்தர்கள் காத்திருந்தனர். ஆனால் அவரோ கிணற்றிலிருந்து வெளியே வரவே இல்லை. அதன் பிறகுதான் ஊர் மக்களுக்கு தெரிந்தது அவர் ஒரு சித்தர் என்றும் அவர் தண்ணீரிலேயே ஜல சமாதியில் அமர்ந்து விட்டார் என்றும் அறிந்தனர். அதே இடத்தில் அவருக்கு தனி ஆலயம் எழுப்பினர். ஐயனாரை வழிபடுவோர் அனைவரும் இந்த அழகர் சித்தரையும் வழிபட்டு செல்வதை வழக்கமாக வைத்திருந்தார்கள். இந்த ஆலயத்தின் தனிச்சிறப்பு, வேண்டுதல்கள் நிறைவேறினால் அந்த வேண்டுதலின்படி அவர்களின் உருவங்களையே வண்ண வண்ண சிலைகளாக காணிக்கையாக செலுத்துவது வழக்கம். இந்த ஆலயத்தில் இவ்வாறு காணிக்கை செலுத்திய வண்ண வண்ண சிலைகள் பல்லாயிரக்கணக்கிலே இந்த ஆலயத்தை சுற்றிலும் வைத்திருப்பது கண்கொள்ளா காட்சியாக உள்ளது. அத்துடன் அழகுமுத்து ஐயனாரும் அழகர் சித்தரும் கண்கண்ட தெய்வமாக விளங்குவதை உணர முடிந்தது. வீடு வரம் கிடைத்தால் வீடு வடிவத்தில் சிலை, கம்ப்யூட்டர் வேலை கிடைத்தால் கம்ப்யூட்டர் சிலை, இராணுவ வேலை கிடைத்தால் இராணுவ வீரர் சிலை, போலீஸ் வேலை கிடைத்தால் போலீஸ்காரர் சிலை, குழந்தை வரம் கிடைத்தால் குழந்தை சிலை, இதற்கெல்லாம் மேலாக தங்கள் வீட்டில் வளர்த்து வரும் கால்நடைகளான ஆடு மாடு போன்றவை குணம் பெற்றால் அவற்றின் வடிவிலும் சிலைகளை காணிக்கையாக செலுத்துவதும் தனிச்சிறப்பு ஆகும். இந்த தலம் மிகவும் சக்தி வாய்ந்த தலம் என்பதற்கு இந்த ஆலயத்தை சுற்றி அமைந்திருக்கின்ற லட்சக்கணக்கான வண்ண வண்ண சிலைகளே சாட்சியாகும். அழகர் சித்தர் திங்கட்கிழமை அன்று ஜல சமாதி அமர்ந்த நாள் என்பதால் அன்றைய தினம் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக போற்றப்படுகின்றது. இந்த தலத்தின் வழிபாடு முறை பற்றி இங்கே கடை வைத்துள்ள திருமதி மங்களாம்பிகை கூறுவதை கேட்போம்.
என் பேர் மங்களாம்பிகை. நான் வந்து இங்கே பத்தொம்போது பாஞ்சு பத்தொம்போது வருஷமாக நான் கடை வச்சுருக்கேன். இங்கே வந்து எல்லாமே சீட்டு வழிபாடு தான். நூற்றி ஐம்பது ரூபா கொடுத்து சீட்டு வாங்கி எழுதி கட்டு போனீங்கன்னா உங்கள் கோரிக்கை நிறைவேறின பிற்பாடு செய்யறது தான். இப்போ கல்யாணம் ஆகாதவங்களுக்கு வந்து பெரிய குடவிளக்கு, தாலிக்கயிறு, அர்ச்சனை இதெல்லாம் வாங்கிக்கிட்டு போய் செஞ்சுட்டு போனாங்கன்னா மூணு வாரம் வந்து செஞ்சாங்கன்னா அவங்களுக்கு வந்து கல்யாணம் ஆகிடும். அதேமாதிரி குழந்த இல்லாதவங்களுக்கு வந்து பதிமூணு எலுமிச்சம்பழம், தொட்டில் துணி, அர்ச்சனை இதெல்லாம் வாங்கிக்கின்னு போய் அவங்க விரத வழிபாடு வந்து அந்த எலுமிச்சம்பழம் சாப்பிட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு குழந்த பிறக்கும். இப்போ சாதா ஒரு வேலைக்கோ குடும்ப கஷ்டத்துக்கோ எழுதுறாங்கன்னா மூணு எலுமிச்சம்பழம் அர்ச்சனை வாங்கி எடுத்துன்னு போய் செஞ்சுட்டு போனாங்கன்னா அவங்களுக்கு அவங்க கோரிக்கை நிறைவேறின பிற்பாடு சாமிக்கு எந்த கோரிக்கை நிறைவேறினாலும் சாமிக்கு நீங்கள் என்ன செய்யணும்னு ஆசைப்படுறீங்களோ அதை செஞ்சிடலாம். உங்கள் சத்துக்கு உள்ளது பொம்மையோ அன்னதானமோ அபிஷேகமோ மாலை வாங்கி சாத்துறது, புடவை வாங்கி சாத்துறது, உண்டியலில் காணிக்கை சொல்கிறது, தங்க பிரகாணம் வர்றது, எதை ஒன்றாலும் செய்யலாம். நம்ம சத்துக்கு உள்ளது செய்ய வேண்டியதான். எல்லாமே அவங்க கோரிக்கை நிறைவேறின பிற்பாடு செய்யறது எல்லாமே நேர்த்திக்கடன் தான் அந்த கோயிலில். நான் வேண்டுதல் பூரா ஐயனார்கிட்ட தான். புடவை சாதத்தை இருந்தாலும் மாலை சாதத்தை இருந்தாலும் ஐயனார்கிட்ட. இங்கே வேண்டிக்கின்னு அபிஷேகம் பண்ணது சித்தர்கிட்ட.
இந்த ஆலயத்தின் சிறப்புகள் பற்றியும் இங்கே செய்யப்படும் இந்த சிலைகள் பற்றியும் நமக்கு விளக்குகிறார் இந்த ஆலயத்தின் தலைமை பூசாரி திரு குமார் அவர்கள்.
ஆறாவது தலைமுறையாக பூசேரியாக இருக்கிறேன். என் பேர் குமார். இந்த கோயிலினுடைய வேண்டிக்கினா இங்கே வந்து நமக்கு உடம்பு சரியில்லை, பிள்ளையை படிக்கணும், அதுக்கு அடுத்தது கல்யாணம் ஆகணும், ரொம்ப நாள் குழந்தை இல்லை, இது மாதிரி இங்கே வந்து அழகர்கிட்ட வேண்டிக்கின்னு சீட்டு எழுதி கட்டி போனால் மூணு வாரம் வந்து போனாக்கா அவங்களுக்கு வந்து அவங்க என்ன நினச்சி போகிறாங்களோ அது நடந்த பிறகு நேர்த்திக் கடனாக சில கோயில்னு இதுக்கு பேர்.
வார வாரம் திங்கட்கிழமை அவர் இறங்கின நாள், சித்திரை மாதம் முதல் திங்கள் அழகர் சித்தர் கிணத்துல இறங்கின நாள். அந்த நாளை வார வாரம் திங்கட்கிழமை கூட்டம் நிறையாவே வரும். பக்தர்கள் அவங்கவுங்க பிரார்த்தனையை செய்வாங்க. அன்னதானம் போடுறோன்னு வேண்டிக்குவாங்க, அபிஷேகம் பண்ணுறேன்னு வேண்டிக்குவாங்க, செலவைக்கிறேன்னு வேண்டிக்குவாங்க, உண்டியில் பணம் செலுத்துகிறேன்னு வேண்டிக்குவாங்க. இது மாதிரி அவங்கவுங்க வசதிக்கு தகுந்த பிரார்த்தனைகளை வச்சுக்குவாங்க. அதனால் இங்கே வந்து மூணு முறை இந்த மண்ணை மெரித்து ஐயா முகத்தை பார்த்தா நடந்துடும். நாற்பத்தெட்டு நாளில் நடந்துடும் வந்து ஐதீக முறையாக நடந்து கொண்டு வருகிறது.
இந்த கோயிலுக்கு வந்து செல்வோரின் வேண்டுதல்கள் எப்படி நிறைவேறுகின்றன என்பதை அறிய இங்கு தொடர்ந்து வந்து செல்லும் புதுச்சேரி பக்தர் திரு பாரத் அவர்களை சந்தித்தோம். அவர் கூறுவதையும் கேட்போம்.
யாரோட வேண்டுதலாக இருந்தாலும் அது வந்து நம்பிக்கையாக இருக்கும். எப்படின்னா, இங்கே திங்கக்கிழமை ஐயனாருக்கு வந்து ரொம்ப சிறப்பு. வேண்டுதலை வந்து ஒரு காகிதத்தில் எழுதி ஐயனாரோட அவருடைய வா வாலில் வந்து கட்டிடுவாங்க. அதன் கூட எலுமிச்சம்பழம் மூணு எலுமிச்சம்பழம் வார வாரம் திங்கக்கிழமை கொண்டு வர்றதுக்காக, அடுத்த தொடர்ச்சியாக மூணு திங்கக்கிழமை வர்றதுக்காண்டி கனிலாம் கொடுப்பாங்க. அது அந்த ப்ராசஸ் ஒன்று நடக்கும். அது நீங்கள் வீட்டில் வச்சுருந்து திரும்ப எடுத்துகிட்டு வந்து அந்த பழத்தை கொடுத்துட்டு புது புது எலுமிச்சம்பழம் வாங்கிட்டு போகிற மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து ஒரு அந்த மூணு திங்கக்கிழமை உங்களோட வேண்டுதல் ப்ராசஸ். இந்த வேண்டுதலுக்கு அப்புறமா உங்களுக்குடைய வேண்டுதல் நிறைவேறினதுக்கப்புறம் நீங்கள் இங்கே பார்க்குறது எல்லாமே சிலை. இந்த மாதிரி இருக்கிற சிலை இந்த கோயிலை சுற்றி ஒரு செவுரு மாதிரியே வச்சுருந்துருப்பாங்க. இது சில பேர் வேண்டுதல் நடந்ததுக்கு அப்புறமா வைப்பாங்க, ஒரு சிலர் நடக்கிறதுக்கு முன்னாடி வைப்பாங்க. மேக்ஸிமம் இங்கே பார்த்தீங்கன்னாலுமே நான் வேண்டுதல் நிறைவேறிடும். அது இந்த கோயிலோட சிறப்பு. உள்ள முக்கியமாக சித்தர் ஒருத்தர் இருக்கார். அவர் அழகர் சித்தர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அழகர் கோயிலில் இருக்கிற சித்தர்ன்றனால அவருக்கு பேர் வந்து அழகர் சித்தர் வச்சுருக்காங்க. அவருடைய சமாதி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, கிணத்துல ஒரு சமாதியாங்க. ஸோ அவருக்கும் ரொம்ப ஸ்பெஷல். நீங்கள் ஒன்ஸ் அதாவது ஒரு ஆன்மீகம் தேடுதலில் இருக்கிறவங்க அங்கே கொஞ்சம் தியான நிலைக்கு போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இதை நானும் உணர்ந்திருக்கேன். எவ்வளோ கூட்டம் இருந்தாலும் எவ்வளோ ரஷ்ஷாக இருந்தாலும் நீங்கள் அங்கே போய் ஒரு ரெண்டு நிமிஷம் உட்காந்து பார்த்தீங்கன்னாலே அந்த ஒரு இது தெரியும்.
உங்களின் வேண்டுதல், வேலைவாய்ப்பு, திருமண வரம், குழந்தை பேறு இப்படி எதுவாக இருந்தாலும் சரி, இங்கு வந்து நம்பிக்கையோடு வேண்டி வழிபட்டு செல்லுங்கள். உங்கள் குறைகள் கூடிய விரைவில் நிறைவேறும் என்பதற்கு இங்குள்ள லட்சக்கணக்கான வண்ண வண்ண சிலைகள் சாட்சியாக விளங்குகின்றன. இந்த ஆலயத்தில் கணபதி, சுந்தரேஸ்வரர், மீனாட்சி, நவகிரக சந்நிதி, வள்ளலார் என அனைத்து சன்னதிகளும் ஒருங்கே அமைந்துள்ளன. புதுச்சேரியிலிருந்து வில்லியனூர் மற்றும் ஏம்பலம் வழியாகவும் கடலூரிலிருந்து தூக்கணாம்பாக்கம் வழியாகவும் தென்னம்பாக்கம் வரலாம். பிறகென்ன, தென்னம்பாக்கம் வாருங்கள். அங்கே குடிகொண்டுள்ள அழகுமுத்து ஐயனார் கோயில் மற்றும் அழகர் சித்தர் ஆலயத்தையும் தரிசித்து பயன்பெறுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். பிடித்தவர்கள் இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். இது போன்ற பதிவுகளை தொடர்ந்து பெற நோட்டிஃபிகேஷன் பெல்லை அழுத்துங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.